நபி பெருமானின் நல்லுரை பேணி நானிலமேல் தினம் வாழ்வோமே.
நபிநாயகம் பிள்ளைத்தமிழ் காப்பு பாடல் ஒன்று.
திருவளரும் மக்கநகர் குறைசிக்கு எல்லாம் தினகரன் போல் பிறந்து இருளின் குபிரை நீக்கி மருவளரும் வனம் செறிந்த மதீன நாட்டில் மகிழ்ச்சியுற்று அரசாகி மாறா தீனின் பொருள் வளர புவி முழுதும் விளக்கச் செய்த புகழ் நபி முகம்மதுற்ற சூலுல்லா மேல் அருள் வளரும் பிள்ளைக்கவி தமிழால் கூற அறிவினோடும் அருள் தருவாய் ஆதியோனே.
பொழிப்புரை. செல்வம் கொழிக்கும் மக்க மாநகரில் வாழும் குறைசி இன மக்கள், அரேபிய தீபகற்பத்தில், செங்கடலை ஒட்டிய ஹெஜாஸ் பகுதிகளில் வாழும் அராபிய வணிக குலத்தினர் எல்லாம் சூரியனைப் போல் தோன்றி, இருளைப் போன்ற இறைவனின் நிராகரிப்பை அகட்டி, மணம் கொண்ட மரங்கள் அடர்ந்த சோலைகள் நிறைந்த மதீன மாநகரத்தில், மகிழ்வுடன் ஆட்சி பொறுப்பேற்று, அறத்தின் வழி நின்ற பொருள் ஈட்டி, மாறாத சத்திய சன்மார்க்கத்தின் நெறிவளர, உலக மெல்லாம் பொலிவுடன் திகழும் படியாகச் செய்த, புகழ் மிகுந்த நபிகள் நாயகம் முகம்மதுற்ற சூலுல்லா (ஸல்) அவர்கள் மீது அருள் மிகுந்து வரும், பிள்ளைத் தமிழ் பாட துணையாய் நின்று அருள் புரிவாய் என்று ஆதியாகிய இறைவனை வணங்குவோம்.